விஜய்க்கு கதவுகளை திறந்து விடுகிறார். விஜய் அவர்கள் கூட்டணி ஆட்சி தான், நீங்க தைரியமா வரலாம் ஏடிஎம்கே கூட அப்படிங்கிற ஒரு சிம்பலை கொடுக்கிறார். சரி, ஏடிஎம்கே வந்து அறநிலையத்துறை பத்தி கேள்வி கேட்டாலோ, ஒரு மதம் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டாலோ அதை மத ரீதியா போச்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது பொதுவான கட்சி தானே. ஓபிஎஸ் பொதுக்குழு எண்ணிக்கை கூடி இபிஎஸ் சேர்ந்து இருக்கும் போதே ஓபிஎஸ் எக்ஸிட் முடிஞ்சிருச்சு கணக்கு.
இப்போ அமித்ஷாவோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே அதிமுகவோட தொண்டர்களை தானே வந்து சோர்வடைய செய்யும். இங்க இருக்கிற அதிமுக கூட்டணியை இப்ப பலவீனப்படுத்துறாரா அமித்ஷா?
ஆமா சார், அதுதான் சொல்றேன். நான் இந்தியா மொத்தம் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் ஆளுகின்ற மத்தியில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட்டணி ஆட்சின்றாங்க. விசிகா ஏற்கனவே கூட்டணியில உங்களுக்கு வேலை செய்வோம், எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில பதவி தர மாட்டீங்களான்னா கேட்டவங்க விசிகா. விஜய் கூட கூட்டணிக்கு மக்கள் நல கூட்டணி மாதிரி நாங்க இங்க போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கூட கேட்கறதுக்கு வைக்கிறதுக்கான ஒரு மூவ் தான், ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ். ஏன்னா 5% ஓட்டா இருந்தது 11% ஓட்டா தமிழ்நாட்டுல மாறி இருக்கு. அதுல ஏதோ ஒரு மதம் மட்டும் போட்டாங்க, ஒரு ஜாதியினர் போட்டாங்கன்னு நீங்க எடுக்க முடியாது. பிஜேபி வந்து தினகரன் கூட இனி எங்களுக்கு சகவாசம் இல்லை, அவர் கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்களா? ஓபிஎஸ் கூட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாங்களா? இல்ல எடப்பாடி அவர்கள் இது வரைக்கும்
ஆனா இவ்வளவு நடக்குது, அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸே இல்லல்ல.
அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு போய் இல்லங்க இப்பவே கூட்டணி ஆட்சி தான் சொன்னா அவங்க இப்ப ஏத்துக்க போறல.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் கார்த்திகேயன் சுவாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்மளோட உள்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல வந்து பாஜக பங்கு வகிக்கிற ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் முதல் தடவையா சொல்ல, கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஒரு 4-5 இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல வந்து அதிமுக தலைமையில தனித்த ஆட்சி தான் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இங்க வந்து அமித்ஷா வந்து இங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றதுக்கான தேவை வந்து மறுபடியும் மறுபடியும் இபிஎஸ் சொன்ன பின்னாடியே சொல்றதுக்கான தேவை என்ன இருக்கு?
அதாவது சார், அரசியல்ல எப்பவும் எதுவும் நடக்கலாம், அனைத்து கதவுகளும் திறந்திருக்குங்கிறது ஒரு விஷயம். சார், இப்போ ஒரு கூட்டணி கட்சி 3 கட்சி இருக்கு ஏடிஎம்கே கூட இப்போதைய கண்டிஷன்ல, மாறுமா மாறாதாங்கிறது அப்புறம். இப்போதைய கண்டிஷன்ல ஒரு 3 கட்சி, பாமக இன்னும் எங்கேயும் போயிடல, தேமுதிக போயிடல, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 3 கட்சி சார், ஆளுக்கு 30 சீட்டு வைங்க, உதிரி கட்சிகளுக்கெல்லாம் 10 வைங்க சார், 100 சீட்டு போயிடும் சார். அதிமுகவுக்கு 130 தொகுதி இருக்கும் சார், கிட்டத்தட்ட 130 தொகுதி. அவங்க அது மொத்தம் ஜெயிச்சு வந்தால் அந்த 117ன்ற அந்த பெரும்பான்மை அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். திமுக கொடுக்குற இப்ப இருக்கிற இதுல டஃப்ல பாத்தீங்கன்னா ஒரு 90 100ன்னு தான் வருது இப்போதைய கண்டிஷன்ல. சரி, அப்போ அன்னைக்கு ஒரு 17 சீட்டு எங்களுக்கு வேணுங்கும் பொழுது கூட்டணி ஆட்சி தான் கண்டிப்பாக கேட்கப்படும், யாரா இருந்தாலும். அது வந்து எப்பவும் நடக்குது. சரி, இப்போ திரு எடப்பாடி அவர்கள் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு போய் இல்லைங்க இப்பவே கூட்டணி ஆட்சி தான் சொன்னா அவங்க இப்ப ஏத்துக்க போறல. ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவான பின்னாடிதான் இதை வந்து தொண்டர்கள்ட்ட கொண்டு போக முடியும். ஒண்ணு, அமித்ஷா அவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்ற காரணம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க திரு விஜய் அவர்கள் எப்படியும் அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவாரா மாட்டாரான்னு பேச்சுவார்த்தை இருக்கும் போதே திரு அமித்ஷா அவர்கள் போன வாரம் சொன்னாரு, எதுவும் நடக்கலாம், நல்ல News வரும், வெயிட் பண்ணுங்க, நல்ல நியூஸ்னே சொன்னாரு. சரி, Vijay அவர்கள் சொல்றதை வச்சு பாத்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார், திமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார், எல்லாத்தையும் சொல்லிட்டார்.
Okay sir.
அவர் அதிமுகவோட கூட்டணி இல்லை தனிப்பட்ட அப்படின்னு சொல்ல. இதுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன், விசிகா வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கும் பொழுது நாங்கள் திமுகவோட கூட்டணி, திமுக தான் பாஜகவோட கூட்டணின்னு சொன்னவங்க. இங்க உதாரணங்கள்லாம் இருக்கு. சரி, இப்போ விஜய் அவர்களுக்கு முக்கியமான ஒரு கட்டம் இப்போ வந்திருக்காரு.
Okay sir.
முக்கியமான கட்டம் திமுகவை வீழ்த்தியாக வேண்டும், வீழ்த்தியாகணும். ஏன்னா அதிமுகங்கிறது ஒரு இந்த பத்திரிகைகளோட பார்வை இருக்கக்கூடிய திமுக சார்ந்த பத்திரிகைகள் பார்வையிலேயே ஒன்று சொல்றேன். அதிமுக வந்து ஈஸியா வீழ்த்தக்கூடிய கட்சி, திமுக வீழ்த்த முடியாத கட்சி. ஏன்னா இப்ப விஜய் பொறுத்த மட்டும் என்ன, கூட்டணி சேர்ந்து இவங்களை வீழ்த்திட்டா அடுத்த தேர்தல நம்ம எதிர்த்து நின்று கூட சண்டை போட்டு அதிமுக வீழ்த்திக்கலாம். ஒரு இது அவர் எப்படி வருவாரு? கூட்டணியே இல்லாம எங்களுக்கு இடமே இல்லாம உங்களை ஜெயிக்க வைக்க நாங்க ஏன் வரணும் போது அமித்ஷா அவர்களுடைய கருத்து கூட்டணி ஆட்சி தான். அப்ப விஜய் யோசிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நீங்க அப்படி பார்க்கணும்.
இப்போ சார், இப்போ வந்து விஜய் வந்து உள்ள வரணும், இல்ல வந்து பாமக வரணும், இல்ல தேமுதிக வரணும், அவங்களுக்கும் நமக்கு சேர்த்து பேசுற மாதிரி ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும், ஆனா இங்க வந்து முக்கியமான ஒரு கட்சியா இருக்கிற அதிமுகவுடைய தலைமை என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தேர்தலில் நிக்கிறோம்னா, நம்ம கட்சி வந்து எந்த அளவுக்கு அதிகமான சீட்ல நிக்குதோ அப்பதான் நம்ம தனி பெரும்பான்மைக்கு போக முடியும்.
கண்டிப்பா
அந்த வகையில இப்போ அமித்ஷாவோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே அதிமுகவோட தொண்டர்களை தானே வந்து சோர்வடைய செய்யும். ஏன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிறதே இங்க அதிமுக தானே. அப்ப கூட்டணி இங்க இருக்கிற அதிமுக கூட்டணியை இப்ப பலவீனப்படுத்துறாரா அமித்ஷா?
ஆமா சார், அதுதான் சொல்றேன். கண்டிப்பா இல்ல, நீங்க அதான் புரிஞ்சுக்கணும். அதாவது எடப்பாடி அவர்கள் அதிமுகவினரை பார்த்துக் கொள்கிறார், கவலைப்படாதீங்க, நம்ம தலைமையில தான் ஆட்சி, பெரும்பான்மையா நம்ம ஜெயிப்போம், நம்ம தலைமையில தான் ஆட்சின்னு சொல்லிட்டார். நம்மளுடைய ஆட்சி தான், நம்ம ஜெயிப்போம்னு அந்த வேலையை எடப்பாடி அவர்கள் கவனித்துக் கொள்கிறார். இங்க இப்ப திரு அமித்ஷா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்னால அதிமுகவினர் சோர்வடைஞ்சோ உள்ள டவுன் ஆகியோ ஆகாம எடப்பாடி பாத்துக்கிறார் அவங்கள.
சரி, இந்த இடத்துல முக்கியமான விஷயம் வந்து இப்ப வந்து அதிமுக தொண்டர்கள் அதை எடுத்துக்கிட்டாலும், இப்போ வந்து நம்ம வந்து இங்க கூட்டணி ஆட்சின்றதை அவங்க கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களே எடுத்துக்கல.
ஒரு பக்கம் சார் எடப்பாடி அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, கூட்டணி குறித்து யாரும் பேச வேண்டாம், ஆளாளுக்கு கருத்து சொல்லாதீங்க, நான் பாத்துக்கிறேன் பேசுறேன்னு சொல்லிட்டாரு. சரி,
இதை வந்து அமித்ஷா கிட்ட அவர் சொல்லலாம்ல.
இல்ல சார், அதுதான் சார் அவர் கட்சிகளுக்கு தான் அவர் சொல்றாரு. அமித்ஷாவை பொறுத்தவரை அவர் கட்சி முதல்ல பாஜகவை அவர் உற்சாகப்படுத்தி களத்துக்கு வேலை செய்ய இறக்கணும் சார். ஒண்ணு நான் தான் சொன்னேன், செல்வ பெருந்தகை தன்னுடைய கட்சி கூட்டணியில கட்சி மீட்டிங்ல என்ன சொன்னாரு, அடுத்து நம்ம தான் ஆட்சி அமைப்போம், எல்லாரும் உழைங்கன்னாரு. திமுக கூட்டணியில 40 சீட்டு வாங்க போறவங்க 50 சீட்டு எதுக்கு 30 சீட்டுக்கு பேசுனாங்க? அந்த கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும் சார், என் கட்சி தொண்டர்கள்னு சொன்னார். நீங்க அந்த வகையில பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் முதல்ல பாஜக தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிறார். நீங்க கூட்டணி ஆட்சி தான், வாங்க, தைரியமா இருங்க, நம்ம பாத்துக்கலாம் வாங்கன்னு சொல்றாரு. இன்னொன்னு, நம்முடைய கூட்டணியின் ஆட்சி அப்படிங்கும் பொழுது ரெண்டு விதமா எடுக்கலாம். நீங்க இவர் வந்து கலைஞர் அவர்கள் பாணியில் கலாம் என்றால் கலகம்ன்ற மாதிரில போகாம நம்ம இப்படி எடுக்கலாம். கூட்டணி ஆட்சி, அதாவது எங்களுடைய கூட்டணியில உள்ள அரசு ஆட்சி ஒண்ணு இல்லையா, அவர்கள் குறைவாக வந்தாலும் நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அன்னைக்குன்னு ஒண்ணு. மூணாவது, விஜய்க்கு கதவுகளை திறந்து விடுகிறார். விஜய் அவர்கள் கூட்டணி ஆட்சி தான், நீங்க தைரியமா வரலாம் ஏடிஎம்கே கூட அப்படிங்கிற ஒரு சிம்பலை கொடுக்கிறார். சரி, சீமான் அவர்களுக்கும் நான் சீமான் அவர்களுக்கும் சொல்றேன், அவர் இது வரைக்கும் தனிச்சு நின்று இருக்கார், கூட்டணி வரல. சரி, சீமான் அவர்களுக்கான கதவு இப்போ விஜய் வரல, அவர் ரெண்டு பேரும் கூடயும் வரலன்ட்டாரு. சீமான் அவர்கள் அவருடைய கணக்குப்படி எடப்பாடி அவர்கள் பச்சை தமிழர், திராவிடர் அல்ல, பச்சை தமிழர் எடப்பாடி. ஏன்னா அவர் எப்பவுமே சொல்லுவார், எடப்பாடி எங்க பச்சை தமிழர் தானே, அவரை ஏன் பேசுறீங்க? அவர் நிறைய கேட்டிருக்காரு, ஆதரவா சொல்லியிருக்காரு. அப்போ திரு சீமான் அவர்கள் கூட்டணிக்கு வரணும்னா நாங்க அதிமுகவோட கூட்டணி, அதிமுக பாஜகவோட கூட்டணின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜில நான் சொல்றேன். வரதா இருந்தேன்னா சீமானுக்கு என்ன இதுல பெனிஃபிட் சார்? கூட்டணி அரசாங்கம் தான் சார், வாங்க உள்ள பாத்துக்கலான்னு செயல் திட்டம் தான் சொன்ன. குறைந்தபட்ச செயல் திட்டம் போடும்போது இதெல்லாம் பேசுவாங்க, தலைவருங்க பாத்துக்குவாங்க.
அதான் சார், இப்போ நம்ம வந்து கூட்டணி ஆட்சி பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்ல. இது வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள மட்டும் பேசிட்டு இருக்கோமா? இல்ல வந்து திமுக வந்து இத வந்து எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னா, இங்க வந்து நம்ம வின் பண்ணி அதிமுக ஆட்சியே வந்தாலும் அங்க வந்து பாஜக தான் ஆட்சி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க அவங்களுடைய அரசியல் பரப்புரைக்கு வந்து நீங்க வந்து தீனி போற மாரி தானே இருக்கு.
கண்டிப்பா. இன்னொரு விதமா நீங்க சொல்லும் போது அதுக்கு இன்னொரு சொல்றேன், இன்னொரு விதமான அரசியல் காய் நகர்த்தல் திருமாவளவன் அவர்களுடைய பாணியில ஒரு சொன்னோம்னா எதிர்கட்சி கூட்டணிய ஒரு நெருக்கடிக்குள்ளாக்குறாரு திரு அமித்ஷா. அவர் கூட்டணி வருது வரல
சரி. சார், இப்போ அவரு பண்ற வேலை வந்து ஆக்சுவலி யாருக்கு வந்து நெருக்கடி உருவாக்குனா, அதிமுகவுக்கு தானே நெருக்கடி வர மாரி இருக்கு. இப்போ வந்து நீங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து அந்த ஆட்சியில வந்து பாஜக ஆட்சி பெறும். அப்போ பாஜக ஆட்சிக்கு நாங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவோம், விசிக கம்யூனிஸ்ட் வந்து அந்த சைடு வரலாம்னு நினைச்சா கூட வரமாட்டாங்கல்ல.
இல்ல, அதுதான் சார், அவங்க வரமாட்டேன். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி விசிக உள்ள வராது, தெளிவா சொல்ற. பாஜக இருந்தால் வரமாட்டோம், கம்யூனிஸ்ட் வராது. இப்ப இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு இல்லை, அவரை விட்டுருங்க. இப்போ அதிமுக தனிச்சு இருந்தா இவங்க எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க இவங்க வரதுக்கான வாய்ப்பை சொல்ல. இப்போ அமித்ஷா அவர்கள் மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. இப்போ யாரு நெருக்கடிக்குள்ளாக்குறாரு? நம்ம நீங்க ஏடிஎம்கே காரங்க நெருக்கடிக்கின்றீங்க. நீங்க அரசியல் வியூகத்தின் அடிப்படையில் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு இன்னொரு நெருக்கடி ஏன்னா வரப்பா, நான் இந்தியா மொத்தம் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் ஆளுகின்ற மத்தியில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட்டணி ஆட்சின்றாங்க. விசிகா ஏற்கனவே கூட்டணியில உங்களுக்கு வேலை செய்வோம், எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில பதவி தர மாட்டீங்களான்னா கேட்டவங்க விசிகா. இப்ப என்ன நெருக்குதல், காங்கிரஸ் பலம் வாய்ந்த ஒரு தேசிய கட்சி எங்களுக்கும் பங்கு கொடுன்னு அவங்க ஆட்சியில பங்கு கொடுன்னு திமுகவை நெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் உண்டாகலாம்.
அதான் சார், நீங்க சொல்றீங்க.
அவருடைய அரசியல் மூவ் கேட்கிறேன்.
இப்போ வந்து அமித்ஷா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிறோம், அந்த எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக திமுக கூட்டணியும் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அங்க இருக்கிற தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஆட்சியில பங்கு அதிகார பங்கு விருப்பம் தான், ஆனா இப்போ வந்து அதுக்கான டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது காலம் கணியாம நாம ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷனுக்கு வராம அவங்கள நம்ம எப்படி நெருக்கடிக்கு கொண்டு வர முடியும்?
கரெக்ட், நீங்க சொல்றபடி கரெக்ட். அவர் வந்து இப்பதான் இல்லைன்னு சொன்னாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி பேச மாட்டேன்னு சொல்ல, நாங்க செயல் திட்டம் பேச மாட்டோம் கேட்க மாட்டோம்னு சொல்ல. ஒண்ணு அவரு
சார், அவங்க 2021ல என்ன சொன்னாங்க, எங்களுக்கு கம்மியான சீட்டு கொடுத்தாங்க. நாங்க அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, பாஜக ஆட்சி வந்து மறுபடியும் தமிழ்நாட்டுல அதிமுக மூலமா வரக்கூடாது. அதே ஸ்டாண்ட்ல தானே மறுபடியும் நிப்பாங்க. அப்ப அந்த கூட்டணியில வந்து சலசலப்புக்கு வரதுக்கான சான்ஸ் இல்லாத மாதிரி தெரியுது.
சலசலப்பு இல்ல, சரி சலசலப்பு இல்லைன்னு சொல்றீங்க, ஓகே சார். கம்யூனிஸ்ட் நீங்க உங்க ஆட்சியில சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொன்னாங்க. அது கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் உள்ள ஒரு பிரச்சனையா நீங்க பாத்தீங்கன்னா கூட்டணியில உள்ள கட்சி
இல்ல சார், நான் சலசலப்பே இல்லைன்னு சொல்ல, சலசலப்பு இருந்தாலும் அதை ஓவர்டேக் பண்ணிட்டு அவங்க எல்லாத்தையும் சேர்ந்து நிக்கிறதுக்கான ஒரு காரணமா பிஜேபியும் ஆர்எஸ்எஸோ இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
இல்ல. விசிகா இப்போ அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப திமுக நீங்க எனக்கு கூட்டணியில இடம் கொடுக்குறீங்களா? இல்லைன்னா விஜய் கூட சேர்றதுக்கு, ஏன்னா திமுக அதிமுக கூட்டணிக்கு போல, விஜய் கூட கூட்டணிக்கு மக்கள் நல கூட்டணி மாதிரி நாங்க இங்க போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கூட கேட்கறதுக்கு வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டார்ட் மூவ் தான், ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ். ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், விசிகால பொறுப்பாளரா இருக்கக்கூடியவர் சார், நீங்க வந்து எந்த கண்டிஷன் இல்லாம அப்படியே ப்ரீ கண்டிஷன் இல்லாம அவங்க போய் நிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அங்க தலைவர்கள் பேசுறாரு, திருமாவளவன் பேசுறாரு. ஆனா அது அவருடைய கட்சியில பொறுப்பாளரா இருக்கிறவர் சொன்ன வார்த்தை சொல்றேன் நானு. அவருடைய கட்சியில பொறுப்பாளரா இருக்கிறவர் சொன்ன வார்த்தை, இங்கே அமைச்சர்கள் ஜாதி வெறியோடு இருக்கிறார்கள், எங்களை மட்டம் தட்டி கொண்டு ஜாதி வெறியோடு இருக்கிறார்கள் சொல்றாரு. இப்ப இதையும் மீறி இவர் போறாருன்னா இவருக்கு என்ன லாபம்? அந்த கட்சி தொண்டர் பொறுப்பாளர், நான் சொல்றது பொறுப்பாளர், நான் சாதாரண ஒரு தொண்டர் இல்ல, பொறுப்பாளர், அவர் சொல்றாரு. அப்போ திமுக கூட்டணிக்குள்ளேயும் சலசலப்பு இருக்கு. ஆனால் இது வெடிக்கும். எப்போ வெடிக்கும்? நீங்க அதை அந்த அந்த கொண்டு வந்தாதான் வெடிக்கும். நீங்க அவங்கள நெருக்கடிக்குள்ளாக்கணும், அரசியல் படுத்தணும், அப்பதான் பண்ண முடியும். சோ அத வேலையை தான் திரு அமித்ஷா அவர்கள் பண்றாரு. அதிமுகவினரை சமாதானப்படுத்தும் வேலையை எடப்பாடி அவர்கள் அருமையா பண்றாரு. நீங்க கூட இருக்க தலைவர்கள் பேசுறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அதுவும் ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் தான் சார். இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்க, இல்ல சார் ஒத்துக்க மாட்டோம் சார், மாட்டேன் சார். இப்போ திமுக என்ன பாக்குது, அப்பா இவங்களுக்குள்ள ஒத்துமை இல்ல. உதயநிதி சொல்றாரு அவங்களுக்குள்ள ஒத்துமையே இல்ல. திருமாவளவன் சொல்றாரு அவங்களுக்குள்ள ஒத்துமையே இல்லை. எல்லாம் இந்த கட்சி கூட்டணி தான் பாக்குறாங்க, அவங்க கட்சி கூட்டணி விட்டாங்க. இப்போ நவம்பர் டிசம்பர்ல வச்சுங்க சார் அந்த தொகுதி பங்கீடு விஷயம். அப்போ எல்லாம் ஓகே சார், நாங்க தான் ஏற்கனவே ரெடியா இருந்தோமே, இதான் வாங்க அப்படின்னு கையெழுத்து போட்டாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவோட மூவ் அதுக்கப்புறம் தான் அவர்கள் எடுக்கணும் நிலைப்பாடு. ஏன்னா இது சேராது, ஒத்துக்காது, வராதுன்னே அவங்க ஜாலியா இருக்காங்க. இவங்க இதே மாதிரி ஒரு போக்கு காட்டிட்டு அப்ப சேர்றதுக்கான வாய்ப்பு பண்ணாங்கன்னா, ஏன்னா இது அரசியல்ல எதிராளியை வீக் படுத்துறது தான் முதல் விஷயம். ஏற்கனவே பாஜக பல மாநிலங்கள்ல அமித்ஷா அவர்களுடைய பரப்புரை, அவருடைய வியூகத்தின் அடிப்படையில் ஜெயித்திருக்கிறார்கள், பல மாநிலங்கள் ஜெயித்திருக்கிறார்கள். இங்கேயும் ஒரு கூட்டணிக்குள்ள, எதிர்கட்சி கூட்டணிக்குள்ள பாரு நாங்க வந்து கூட்டணி கேட்டுட்டு இருக்கோம்பா, நீங்க என்ன சும்மா இருக்கீங்க, நாங்க கூட்டணி அரசாங்கம் கேட்கறோங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இங்க அந்த கேள்விகள் வரும். அதை நோக்கி கொண்டு போறதுக்கு தான் அவர் பண்றாரு. ஒண்ணு, அதிமுக சைட்ல விஜய் அவர்களையோ இல்ல திரு சீமான் அவர்களையோ வரவழைப்பதற்கான ஒரு மூவாவும் பார்க்கலாம். நீங்க அமித்ஷா அவர்களுடைய பேச்சுங்கிறது வந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்ப அவருக்கு தெரியாதா அதிமுக சொன்னாங்கன்னு அவருக்கு தெரியாதா? அது தெரிஞ்சு அவர் சொல்றாரு.
தெரியும் சார். ஆனா இப்போ அதிகமான ஒரு விமர்சனம் என்ன இருக்குன்னா, இப்போ வந்து அதிமுக இடத்துக்கு பாஜக வர்றதுக்கு ஆசைப்படுறாங்க. அதனால கூட்டணிக்கு உள்ள இருந்தே அவங்கள வந்து ஒரு சிறுமைப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
நீங்க இந்த அதாவது சொல்றாங்க, இந்த பேசுறாங்கன்ற ஊடகங்கள் எல்லாமே திமுக சார்பு ஊடகங்கள். முதல் விஷயம்
இல்ல சார், நம்ம இப்ப நம்ம வெளிப்படையா எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து அறநிலைத்துறையை பத்தின அந்த இப்போ இபிஎஸ் தெரிஞ்ச விமர்சனத்தை வந்து அவர் வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருக்காரான்னு பார்த்தா இது வந்து பேசுனதில்ல. அப்போ நமக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வராது. அதனால நம்ம வந்து Hindu consolidation, soft Hindutva side வந்து பிஜேபி பாலிடிக்ஸ்ல போறா நம்ம எடுத்துக்கலாம்ல.
சார். அப்போ அவர் வந்து பிஜேபியோட ஜெல்லா இருக்காருன்னு தானே நீங்க பாக்கணும். நல்லா ஜெல்லா இருக்காங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை.
ஆனா அவருடைய கோர் பாலிடிக்ஸ்ல இருந்து வெளியே வராருன்றதான இன்னொரு விதமாவே எடுத்துக்கலாம்
எது கோர் பாலிடிக்ஸ் சார்? எது கோர் பாலிடிக்ஸ்? அதிமுக எது கோர் பாலிடிக்ஸ்? இது வரைக்கும் அவங்க மதத்தை கையில எடுத்தது இல்ல, ஜாதி கையில எடுத்தது இல்ல. கோர் பாலிடிக்ஸ் எது அவங்களுக்கு? எதை விட்டு வந்தாங்க அவங்க இப்போ?
சார்.
எந்த
இப்போ அறநிலைத்துறை பத்தின அந்த கருத்தோ இல்ல வந்து அறநிலைத்துறையில வந்து எடுத்த அமௌண்ட்ல இருந்து காலேஜ் கட்டக்கூடாதுன்றதோ அதிமுகவோட கருத்தே கிடையாதுல்ல.
இல்ல சார், நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். எடப்பாடி அவர்கள் இப்போ அறநிலைத்துறை தப்பு பண்ணா நான் பேசவே மாட்டேன், பேசினா மதம்னு அவர் சொல்ல நீங்க அப்படி எடுக்க முடியாது சார். அவர் என்ன கேக்குறாரு, இந்த கோவில் பணத்துல இருந்து எடுத்து கட்டினா கிடைக்க வேண்டிய சலுகைகள் சரியாக சில நாம்ஸ் இருக்கு, காலேஜுக்கான நாம்ஸ் இருக்கு, அதுபடி போகும்போது கிடைக்காம போயிரும், மாணவர்கள் அவதிப்படுவார்கள், நீ இந்த பணத்தை எடுத்து
ஆனா அவரு பேசுறது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்னா, இப்ப வந்து கோயில் மனத்தை வந்து எடுத்து கோயிலை அழிக்கிறதுக்கான சதி நடக்குது அப்படின்னு தானே அவர் பேசினாரு. அப்ப மக்கள்கிட்ட அது வந்து அந்த கருத்து தானே போய் சேரும்.
அதான் சொல்றேன் சார், அததான் நான் திருப்பி சொன்னேன். இது இந்த பரப்புரையை செய்வது இங்கே சார்பு ஊடகங்கள். ஆனா பொதுவெளியில மக்களுக்கு இப்போ சார், மக்களுக்கு இப்ப தெளிவு இருக்கு. நீங்க சமூக ஊடகத்துல பாத்தீங்கன்னா Facebookல போட்ட அடுத்த நிமிஷம் இது உண்மையா பொய்யா பின்னாடி நிக்கிற நீங்க நாலாவது வருஷம் நிக்கிறவன் யாருன்ற வரைக்கும் 2 நிமிஷத்துல எடுத்து போடுறாங்க. இப்போ இவங்க சொல்லக்கூடிய பொய்கள் இனியும் எடுபடாது, இனியும் எடுபடாது. எடப்பாடி அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டார், நான் இதைத்தான் சொன்னேங்கிறது. முத நாள் சொன்னாலும் மறுநாள் சொன்னாலும் விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்போ அறநிலையத்துறையில ஒரு தப்பு நடந்தது, கேள்வி கேட்டா அது மத ரீதியான போக்குன்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்? எடப்பாடி அவர்கள் இந்த அரசின் ஒரு நடவடிக்கையை கேள்வி கேட்கிறார். அப்போ ஒரு பாஜகவை நோக்கி நகர. சரி, இப்ப இந்த வகையில வச்சுப்போம், பாஜக இது ஜெல் ஆகலைங்கும் போது இவர் பாஜகவின் அந்த கொள்கையை நோக்கி நகர்கிறார் என்றால் நல்ல ஜெல் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும், அப்படி எடுத்துக்கணும்.
இல்ல சார், இப்போ வந்து இப்போ ஒரே பாலிடிக்ஸ் வந்து ரெண்டு கட்சி பேசுறாங்க.
இல்லை இப்படி எடுக்கணும்.
ஒரு கட்சி வந்து ரொம்ப சாஃப்டா பேசுறாங்க, இன்னொரு அதே கொள்கையை வந்து இன்னொரு கட்சி ஹார்டா பேசுறாங்கன்னா, இப்போ அந்த ஓட் பேங்க் வந்து எந்த கட்சி ஹார்டா பேசுறாங்களோ அவங்க சைடு தானே போகும். இப்போ பிஜேபி சிவசேனா எடுத்துக்கிட்டா பிஜேபி கிட்ட ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு அவங்க ஹார்டா பேசுறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன். அந்த மாதிரி அதிமுக ஒரு சாஃப்டான பாதையில போனாலும் அந்த பாலிடிக்ஸை ஹார்டா பேசுற பிஜேபிக்கு தானே அந்த ஓட்டு போய் சேரும். அப்படின்னும் போது அதிமுக தானே பாதிப்பு.
கூட்டணி இல்ல சார், கூட்டணிங்கும் பொழுது கண்டிப்பா இங்க வந்து நீங்க சொல்ற அந்த ஒரு பாயிண்ட்ல சொல்றேன், நமக்கு அந்த பார்வை கூடாதுன்னு எப்பவுமே தெளிவா சொல்றவன், நீங்க சொல்லக்கூடிய அந்த பார்வையில சொல்றேன். இப்போ ஒரு சார்பு ஓட்டுகள் மட்டும் இவர்கள் கன்சாலிடேட் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா 5% ஓட்டா இருந்தது 11% ஓட்டா தமிழ்நாட்டுல மாறி இருக்கு. அதுல ஏதோ ஒரு மதம் மட்டும் போட்டாங்க, ஒரு ஜாதியினர் போட்டாங்கன்னு நீங்க எடுக்க முடியாது. பலதரப்பட்ட மக்கள், அனைத்து ஜாதி மத மக்களும் ஓட்டு போட்டு தான் வந்திருக்கு. ஸோ ஏடிஎம்கேக்கு
அப்ப இபிஎஸ் பேசினாருல்ல, மேடையில பேசினாருல்ல, அதிமுக பிஜேபி கூட இருந்தா எங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டே கிடைக்கல. அப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
கிடைக்கல, கிடைக்கலன்னு சார், கிடைக்கலை, சென்ற முறை கிடைக்கவில்லை.
ஒரு கட்சியோட தலைவரே பேசுறாரு.
ஆனால் அப்ப எப்போ எந்த தேர்தலும் போது அவர் சொன்ன 21
24ல பேசினார் சார். 24ல கூட்டணில இருந்து வெளியே வந்து பேசினாரு.
இல்ல சார், அதுதான் சார், 21ல எங்களுக்கு கிடைக்கல. நான் திருப்பி சொல்றேன், 21ல எங்களுக்கு கிடைக்கலன்னு 24 தேர்தல் போது பேசினார்.
அப்ப 24ல வந்து எதிராளியாவே பிஜேபி கட்டமைச்சாருல்ல.
கரெக்டுங்களா? அதான் சொல்றேன் சார், காலங்கள் சார். 98ல ஆக்டோபஸ் கரங்கள் கொண்ட கட்சின்னு 1 கோடி கையெழுத்து வாங்கிட்டு 99ல இவர்களை நீங்க வந்து இதை போல ஒரு கட்சி கிடையாது, இளைஞர் அணிதான் இதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும்னு சொன்ன ஊர் சார் திமுக சொல்லியிருக்கு சார். நிலைமைகள் மாறலாம். நான் திருப்பி சொல்றேன், நிலைமைகள் அரசியல் கதவுகள் திறந்திருக்கும், நிலைமைகள் மாறலாம். அப்போ இப்போ 24 தேர்தல்ல பாஜக வாங்கின ஓட்டை அவர் பார்த்திருக்காரு. நீங்க புரிஞ்சுக்கணும். 24 எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னாரு எங்களுக்கு ஓட்டு வரல 21ல, அதனால நாங்க இல்லைன்னு சொன்னாரு. 24ல பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்து விட்டது. முக்கியமானது 5ல இருந்து 11% பர்சனல் ஓட்டு, நான் அந்த கட்சிக்கான ஓட்டு சொல்றேன். அப்போ அதை பாக்குறாரு. ஸோ இவ்வளவு பர்சன்ட் மக்கள் இருக்கிறாங்க. அவங்க ஏடிஎம்கே தோத்த ஓட் பர்சன்டேஜ் ரொம்ப தின் மார்ஜின், ஒரு 1.5% 2% தோத்தாங்க. 11% இருக்கிற ஒரு கட்சி வரும்பொழுது அந்த ஓட் கன்சால்டேஷன் அவங்களுக்குள்ள சரி, இவங்களுக்கு மைனஸ் ஆகுமா ஏடிஎம்கேக்கு, சிறுபான்மை ஓட்டு வராதா? ஒரு 8% வராதுன்னு வச்சுக்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து 8-5% வராது, 11% ஓட்டு பிளஸ் ஆகுது இல்ல சார், பிளஸ் ஆகுது இல்ல. ஆனால் அதிமுக என்பதும் பாஜகவே மதவாதம் பேசல, இவங்க மதவாத கட்சின்னு வச்சாலும் அதிமுக மதம் பேசல, முக்கியமா ஏடிஎம்கேவும் பேசல.
ரெண்டு பேரும் அவங்கவுங்க பாணியில வராங்க, ஓட்டு இதுல வரும். முக்கியமா ஏடிஎம்கே வந்து அறநிலையத்துறை பத்தி கேள்வி கேட்டாலோ, ஒரு மதம் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டாலோ அதை மத ரீதியா போச்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
சரி.
அது பொதுவான கட்சி தானே.
சரி, இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டா பிஜேபிக்கு வந்து இப்போ வந்து ஏடிஎம்கே வந்திருக்காங்க. இது 2024 எலெக்ஷன்ஸ்ல அவங்க கூட இருந்த முக்கியமான கட்சிகள் இருக்காங்க. அது இல்லாம தனிநபர் அதிமுக வந்து பிரிஞ்சு வந்து இப்போ ஓபிஎஸ் இருக்காரு, இப்போ டிடிவி இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தனி கட்சி ஆரம்பிக்க போறாங்களான்ற அந்த மாதிரி ஒரு பார்வை போயிட்டு இருக்கு. அவர் வந்து ஒதுக்கி தள்ளிட்டாங்களோ, உங்களை நம்பி வந்தாரு, அவர் வந்து ஒதுக்கி தள்ளிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
கரெக்ட் சார். அவரு வந்து வரும்பொழுது ஏடிஎம்கேவோட சிம்பிள் தன்னதுன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பொதுக்குழு கூடி ஏடிஎம்கே பக்கம் வந்தாச்சு. சரி, இப்ப அவர் தனியா இருக்காரு. அப்ப என்ன சொன்னாங்க, அவர் பாஜக போய் சேர போறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் பையனோட சேர போறாரு, சேரல. இப்ப தனி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா சார் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தினகரன் அவர்கள் தனியா ஒரு கட்சி வச்சிருக்காங்க. நான் கூட்டணிக்கு வரேன், எனக்கு 2 சீட்டு தரேன், 5 சீட்டு தரேன் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையை அவர் நடத்த முடியும். ஓபிஎஸ் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் வச்சுக்கலாம். பிஜேபிட்ட வந்து அவர் கூட்டணி பேரம் பேசுவாரா இல்லையா, எனக்கு 2 கொடுங்க, 1 கொடுங்க, 4 கொடுங்கன்னு பேசுவார். அதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ அவர் ஏடிஎம்கேல பொறுப்பா பெரிய தலைவரா இருந்து முக்கியப்பட்டவரா இருந்து வெளியில வந்து இன்னைக்கு நிக்கிறார். அவர் ஒரு நம்பி வந்தாருன்னா பிஜேபி வந்து அவருக்கு வாக்குறுதி தரல, ஏடிஎம்கே உனக்கு தருவேன் அப்படின்னு வாக்குறுதி தரல.
ஆனா 2024 எலெக்ஷன்ஸ் பரப்புரைல என்ன பரப்புரையா இருந்துச்சு?
நல்லா புரிஞ்சுக்கணும்
ஓபிஎஸ்ஓ இல்ல டிடிவி ஏதாவது உண்மையான ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி தானே பரப்புரை இருந்துச்சு பிஜேபியோட பரப்புரை.
உண்மையான ஏடிஎம்கே சார், இவர்கள் தான் உண்மையான அதிமுகவினர். உண்மையான அதிமுகவினர். மக்களே ஓட்டு போடுங்க கட்சியை உங்களுக்கு
இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இபிஎஸ்சியோ டிடிவி தினகரனையோ பிஜேபி ஓரம் கட்டிட்டா தானே நம்ம எடுத்துக்க முடியும். உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, மறுபடியும் இபிஎஸ் வந்தோடனே இபிஎஸ் போயிட்டீங்க அப்படின்றதானே இருக்கு.
இது வரைக்கும் இப்போ பிஜேபி வந்து தினகரன் கூட இனி எங்களுக்கு சகவாசம் இல்லை, அவர் கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்களா? ஓபிஎஸ் கூட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாங்களா? இல்ல எடப்பாடி அவர்கள்
ஆனா இவ்வளவு நடக்குது, அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸே இல்ல எலெக்ஷன் டைம்ல.
இது வரைக்கும் எடப்பாடி அவர்கள் எங்கேயான ஒரு இடத்துல இவங்க எல்லாம் இருந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், இல்லை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? சொல்லல. அவருக்கு கண்டிஷன் சசிகலா உள்ள வரக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷனோட தான் அவரு ஸ்ட்ராங்கா நிக்கிறார். சரிங்களா? அந்த கண்டிஷன்ல நிக்கிறார்.
ஆனா அவங்க எல்லாருமே பிஜேபியோட ஆதரவாளர்களா இருக்காங்க.
அவரு சார் நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க எல்லாருமே அதிமுக இருந்தவங்க, அதிமுக கொள்கையில இருந்தவங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் கூட்டணி இருக்காருன்னா முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கு வந்துட்டாங்க. கூட்டணிக்கு வந்ததுனால பாஜகவின் கொள்கை ஆதரவு கிடையாது, தேர்தல் கூட்டணி. சரி, இப்போ நீங்க திமுகல இந்த கொங்கு முன்னேற்ற கழக ஈஸ்வரனை எங்கேயானு இப்பெல்லாம் மேடையில பார்த்து பேசி பாத்துறீங்களா?
இல்ல சார். இல்ல.
அப்ப அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா?
ஆமா சார்.
சார், ஒருத்தர் அவர் வந்து கட்சியில ஒரு ஆளு, தினகரன் ஒரு ஆளு, ஓபிஎஸ் ஒரு ஆளு சார். சோ
ஆனா 2024 எலெக்ஷன்ஸ் பரப்புரையில அது அந்த மாதிரி விமர்சனம் அந்த மாதிரி சொல்லவில்லை பிஜேபி. இவங்க தனி ஆளுன்னு சொல்லவில்லை. இவங்க தான் உண்மையான அதிமுக தான் சொன்னாங்க.
உண்மையான அதிமுக இவங்க தான். கட்சியை உங்களுக்கு கொடுப்பேன்னு எந்த நேரத்திலையும் வாக்குறுதி கொடுக்கல. கேஸ் நடக்கும் போது கூட எந்த உதவியும் செய்யவில்லை பாஜக. நல்லா புரிஞ்சுக்கணும். பாஜக நாங்கள் இந்த கட்சியை மீட்டு ஓபிஎஸ் இடம் ஒப்படைப்பேன், தினகரனிடம் ஒப்படைப்பேன். ஏன்னா தினகரன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு தலைவர் ஆயிட்டார். அவர் இதுல வர முடியாது, பயிலாப்படி வர முடியாது. ஓபிஎஸ் பொதுக்குழு எண்ணிக்கை கூடி இபிஎஸ் சேர்ந்து இருக்கும் போதே ஓபிஎஸ் எக்ஸிட் முடிஞ்சிருச்சு கணக்கு. அது பயிலாப்படி வர முடியாது. இது எல்லா கட்சியும் தெரியும். அப்போ இவர்கள் உண்மையான அதிமுகவினர் வந்து இப்போ நீங்க சார் சிம்பிள் பாருங்க, பிஜேபில இருந்து வெளில வந்த தலைவர்களை காங்கிரஸ் என்ன சொல்லுது? இவங்க தான் உண்மையான முதல்ல இருந்தவங்க, இப்ப இருக்கிற மோடி எல்லாம் புதுசா வந்தவர், இவங்க தான் ஆரம்ப காலத்துல சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி எலெக்ஷனுக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததுதான் சார். நீங்க கட்சியை ஒப்படைக்கணுன்ற வாக்குறுதி கொடுக்கவில்லை, அது மாதிரி நடக்கவும் வாய்ப்பில்லை. அது அவங்களுக்கு தெரியும். இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். நீங்க அதை விரைவில் பார்ப்பீங்க.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.